முடியாது, மறுக்கவும் முடியாது. இப்படிப்பட்டவர்கள் இந்த எஸ்ஐஆர் அவசர கதியில கொண்டு போய் ஃபார்மை கொடுக்க முடியல, வாங்கறதுக்கு அவகாசம் இல்லை, யார் எந்த பட்டியல்ல எந்த பூத்து எங்கே இருந்ததுன்னு தெரியாது, சில தொகுதி முன்னாடி இருந்த தொகுதி இப்ப இல்லை. இத்தனை குழப்பங்களுக்கு நடுவுல தேர்தல் வருவதற்கு முன்னால ஏன் இதை செய்யறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, நீங்க பார்த்திருப்பீங்க சில இடங்கள்ல முதலாளிக்கும் அந்த முதலாளியை ஏத்து கேள்வி கேட்கறதுக்கு ஒரு நியாயமா ஒருத்தன் வருவான். அது கேள்வி கேட்டுட்டு இருக்கும் போது நடுவுல ஒருத்தன் பூந்து முதலாளிக்கு தான் தான் எல்லார விடையும் லாயலா, நான் தான் அவருக்கு சிறந்த அடிமை என்று சொல்லக்கூடிய வகையில முதலாளி பதில் பேசுறதுக்கு முன்னாடி வந்து பூந்து இடையில பூந்து அடிப்பான், சத்தம் போடுவான். அது மாதிரி பிஜேபியை எதிர்த்து திமுக நம்ம கூட்டணி இயக்கங்கள் வழக்கு போட்டா இந்த எஸ்ஐஆர் வேணும்னு ஒரு ரொம்ப நல்லவர் வழக்கு போட்டிருக்காரு. முதலாளிக்கு நான் தான் சிறந்த அடிமை என்று சொல்லிக் கொள்வதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வழக்கை போட்டு எஸ்ஐஆர் வேணும் வேணும் வேணும். எந்த எஸ்ஐஆர்? தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை திருடக்கூடிய, பறிக்கக்கூடிய, அடிப்படை உரிமையை நசுக்கக்கூடிய எஸ்ஐஆர் எங்களுக்கு வேணும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இங்கே இருக்கிறது. நமக்கு தலை நிமிர்ந்து சொல்லிக்கொள்ள முடியும், மிகப்பெரிய ஒரு படை இருக்கிறது அதை சரிபார்ப்பதற்கு. ஆனாலும் யாரை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். மக்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடியவர்களை, மக்களுடைய மொழியை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களை, பேச்சுரிமையை தடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களை, மதத்தின் ரீதியாக, ஜாதியின் ரீதியாக, மொழியின் ரீதியாக மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களை நாம் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நாளைக்கு உங்களுடைய அடிப்படை உரிமைகள், அரசாங்கம் மக்களுக்கு தரக்கூடிய எத்தனையோ திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேரணும்னா உங்களுக்கு இந்த வாக்காளர் அட்டை அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அத்தனை பேரும் சேர்ந்து நம்முடைய உரிமைகளுக்காக போராடுவோம். இதை எதிர்த்து நிற்கக்கூடியவர்களை களத்திலிருந்து விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். நன்றி, வணக்கம்.
பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, நீக்காதே, நீக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே, நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர் வாக்கை நீக்காதே, செய்யாதே, செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே, என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை, திருடாதே, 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 வாக்கை திருடாதே, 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 வாக்கை திருடாதே,
என் வாக்கு என் உரிமை, என் வாக்கு என் உரிமை. திருடாதே, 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 வாக்கை திருடாதே, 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 வாக்கை திருடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
மக்களாட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
மக்களாட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
எஸ்ஐஆரை நிறுத்து,
எஸ்ஐஆரை நிறுத்து,
எஸ்ஐஆரை நிறுத்து,
எஸ்ஐஆரை நிறுத்து.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
எஸ்ஐஆரை கைவிடு,
எஸ்ஐஆரை கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
எஸ்ஐஆரை கைவிடு.
எஸ்ஐஆரை கைவிடு.
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே.
புற வாசலில் நுழையாதே.
தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே,
நீ பாஜகவின் கைத்தடியா,
நீ பாஜகவின் கைத்தடியா,
நீ பாஜகவின் கைத்தடியா?
நீ பாஜகவின் கைத்தடியா?
தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே,
நீ பாஜகவின் கைத்தடியா,
நீ பாஜகவின் கைத்தடியா,
நீ பாஜகவின் கைத்தடியா?
நீ பாஜகவின் கைத்தடியா?
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்,
கவனமா இருப்போம், கவனமாக இருப்போம்,
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்,
கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம்.
பாஜகவிடம் கவனமாய் இருப்போம்,
பாஜகவிடம் கவனமாக இருப்போம்.
பாஜகவிடம் கவனமாய் கவனமாய் இருப்போம்.
சிறப்புரையாற்றி வருகின்றிருக்கும் நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்திருக்கும் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் அண்ணாச்சி சம்முனாச்சி அவர்களே, மதிமுகவை சேர்ந்த சிப்பி சேவர் ரவிச்சந்திரன் அவர்களே, காயல் மெஹபூப் அவர்களே, விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டன் அவர்களே, சிறுகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அமிர்தராஜ் அவர்களே, ஓட்டப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சம்யா அவர்களே மற்றும் மாநகர செயலாளர் அனுசரன் அவர்களே உள்ளிட்ட அதாவது கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்த ஆறுமுகம் அவர்களே, காங்கிரஸை சேர்ந்த முரளிதரன் அவர்களே, கற்பன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, வீராஸ் அவர்களே, ஆட்டோ கணேசன் அவர்களே, கிளேட் ரவி அவர்களே, முருகன் அவர்களே மற்றும் யூசுப் அவர்களே, அற்புராஜ் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, காயல் முருகேசன் அவர்களே, கதிர் விசுமி அவர்களே, நம்பிராஜ் பாண்டியன் அவர்களே, ஊர்காவலன் அவர்களே, முருகன் அவர்களே, முனிசாமி அவர்களே, ஜவஹர் அவர்களே மற்றும் பேர் விடுபட்டாலும் இந்த மேடையில் பெருந்திரளாக கலந்திருக்கு நம்ம கழகத்தை சேர்ந்த அனைத்து செயற்குழு, பொதுக்குழு, ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், இந்த பகுதியை பெருந்திரளாக வந்திருக்கும் அனைத்து மதசார்பு முற்போக்கு கூட்டணி சேர்ந்த கட்சி நிர்வாகிகளே, பத்திரிகையாளர் நண்பர்களே, வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அக்கா அவர்கள் தலைமையில் நடக்கும். ஒரு ஒரு கட்சிக்காரங்க பேர் சொன்னோன்னே உரையாற்றுவாங்க. இப்போது அதான் முதல்ல ஆர்ப்பாட்டத்துக்கு கோசம் என்ன ஆரம்பிங்க. நீங்கள் அனைவரும் அது சைடில் ரைட் சைடு லெஃப்ட் சைடு அங்கங்கே இருக்கிறவங்க அங்கே வந்துடலாம். ஏன்னா வெயில் இல்லை, ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கு. உள்ளே வாங்க எல்லாரும். ரைட் சைடில் உட்காந்துருக்கீங்க பாருங்க, நம்ம மிலிட்ரி கேண்டீன் பக்கத்தில் கொஞ்சம் உள்ளே எழுந்துச்சு வாங்க. உங்களை தான் ரைட் சைடில் உட்காந்துருக்கிறவங்க, முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம்.
தகர்த்தெறிகிற அளவிற்கு மக்கள் சக்தி பாசிச பாஜகவிற்கு எதிராக நாடு முழுவதும் கிளம்பி இருக்கிறது. இதிலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆர் சட்டத்தை முதலில் கொண்டு வந்தது பீகாரில் அறிமுகப்படுத்தினார்கள். எத்தனை லட்சம் வாக்குகளை அவர்கள் இல்லாமல் செய்திருக்கிறார்கள் தெரியுமா? அறுபத்தஞ்சு லட்சம் உண்மையான வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள். கேட்டால் இறந்து போனவர்களை நீக்கினோம்.